சேர்ந்து படிக்கலாமா? மகிழ்ந்தது சிந்தை திருமாலே மற்றும் மகிழ்ந்தது உன் பாதமே போற்றி. மகிழ்ந்தது அழலாழிச் சங்கம் அவை பாடியாடும் தொழிலாகம் சூழ்ந்து துணிந்து. சூழ்ந்துன்னா இதான் நம்முடைய வழி அப்படின்னு அர்த்தம். துணிந்துன்னா துணிச்சலாம், மற்றவங்களாம் கலாட்டா பண்ணுவான் இந்த மாதிரி பண்ணா. அதுக்காக அதில் துணிச்சல் வேணும் பெருமாள்கிட்ட வரத்துக்கு. மற்ற க பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் துணிச்சல் வேண்டாம். இந்த மாதிரி ஒன்றுமே செய்யாமல் பெருமாளை பற்றியே பேசிகிட்டு ரொம்ப துணிச்சல் வேணும். அதை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். சரி, அடுத்தது போகலாமா? துணிந்தது சிந்தை துழாயலங்கல் அங்கம் அணிந்தவன் பேர் உள்ளத்து பல்கால் பணிந்ததும் வேய் விரல் சாரம் விரல் வேங்கடவனையே வாய் திறங்கள் சொல்லும் வகை. சிந்தை துணிந்தது, சிந்தை துணிஞ்சிடுத்து. திருப்பி இதே அதே தான் மேற்கொண்ட பாசுரத்தோட தொடர்ச்சி தான் இது போல இருக்கு. சிந்தை துணிந்தது அங்கம் பணிந்தது. பணிந்ததுன்னு இருக்கு பாருங்க. இந்த சிந்தை துணிந்தது அங்கம் பணிந்ததுவும் அப்படின்ற ரெண்டாவது லைனில் கடைசியில் பணிந்தது இருக்கா, அங்கம் பணிந்தது. அதுக்கப்புறம் நினைத்து நினைந்து வாய் வேங்கடவன் திறங்களையே சொல்லும். இப்போ வாய் இருக்கே பெருமாளுடைய வேங்கடவனத்தை சொல்கிறார் பார்த்தாலா. இந்த இந்த முதலாழ்வார்கள், நம்மாழ்வார், அவர் திருமழிசை ஆழ்வார், நாலு பேரையும் நீங்கள் திருக்குறளும் படித்து பாருங்க. நிறைய இடம் வெங்கடவன் பெருமாள் தான் வருவார். இங்கே ஸ்ரீரங்கத்து பெருமாள் என்னமோ நம்பர் ஒன் திவ்ய தேசம்லாம் சொல்கிறா. அது என்னமோ எனக்கு டவுட்டு தான். இவ காலத்தில் திருவேங்கடம் தான் நம்பர் ஒன்னாக இருந்திருக்கும் போல இருக்கு இல்லையா? நம்ம சொன்னால் கோச்சிப்பா பெரியவாள்லாம், இருந்தாலும் நமக்குள்ளே பேசிப்போம். திருவே திருவேங்கடம் தான் நிறைய நினச்சா திருவேங்கடம் எதுக்கு சுவாமி போடணுங்க, ஸ்ரீரங்கம் போடலாமா இல்லையா? போட மாட்டாளா? போடல. அதான் சொல்கிறேன், துணிந்தது சிந்தை துழாயலங்கல் அங்கம் அணிந்தவன் பேர் உள்ளத்து பல்கால். பல்கான்னா பல நேரமாக எப்பொழுதும்னு அர்த்தம் பண்ணிங்கோ. துழாய் துழாய் அலங்கன் துழாய் அலங்கல் அணிந்தவன் பேர் உள்ளத்து சிந்தை துணிந்தது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அங்கம் பணிந்தது அந்த அர்த்தம் ஆயிடுச்சு. நடுவில் இருக்கிற வார்த்தை துழாய் அலங்கன் அணிந்தவன் பேர் உள்ளத்து. உள்ளத்துனா அதை நினைத்து பெருமாள் துழாய் அலங்கெல்லாம் புரியுது. துளசி மாலை அணிந்தவனை நினைத்து என்ன எடுத்து பணி அது அதோடு நிறுத்திக்கோங்க. வேய் விரங்கு சாரல் மூங்கில் நிறைந்த சாரல்களை உடைய விரல் வேங்கடவனையே புகழ்பெற்ற திருவேங்கடமுடையானையே வாய் திறங்கள் சொல்லும் வழை. இந்த துழாய் அலங்கல் அணிந்தவன் பேர் வாய் திறங்கள் சொல்லும் வகை. அவனுடைய திறமைகளையே சொல்லுகிறது வாய். கொஞ்சம் எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துக்கிறார். உடம்புக்கு வேலை கொடுத்துட்டார், சிந்தைக்கு வேலை கொடுத்துட்டார், வாய்க்கு வேலை கொடுத்துட்டார். புரிஞ்சுங்களா? கஷ்டம் இல்லை. அப்படி இப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் கஷ்டம் இல்லை. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சுட்டா சேர்ந்து படிக்கலாமா? துணிந்தது சிந்தை துழாயலங்கள் அங்கம் அணிந்தவன் பேர் உள்ளத்து பல்கால் பணிந்ததுவும் வேய் பிறங்கு சாரல் விரல் வேங்கடவனையே வாய் திறங்கள் சொல்லும் வகை. வகைனா அது இயற்கை, நேச்சுரல், இப்படி தான் இருக்குது, புரியுதா? டிஃபால்ட் இப்படி தான் நடந்துட்டு இருக்குன்னு. அடுத்தது வகையால், வகையால் அவன் தப்பா படிக்கிறேன்னா, வகையால் அவனி இறந்து அளந்தாய் பாதம். கரெக்டாக படிக்கிறேனா? வகையால் அவனி இறந்து அளந்தாய் பாதம் புகையால் நறுமலரால் முன்னே மிக வாய்ந்த அம்பாக்கி ஏத்தி அடிமைப்பட்டேன் உனக்கு என் பாக்கியத்தால் இனி. என் பாக்கியத்தால் நான் செய்த நல்ல காரியம், நல்ல காரியம் தான் பண்ணியிருக்கேன் போல இருக்கு, அதனால் இதெல்லாம் நடந்ததுக்கு மேலே என்ன இருக்குது? வகையால் அவனி இறந்து அளந்தாய் பாதம். வகையாலாம் ரொம்ப நல்ல பையனாக போய் எனக்கு மூவடி மண் வேணும்னு வாமனன் கேட்டதை சொல்கிறார். வகைனா ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு உருவம், நல்ல பையன் அப்படின்னு இறக்கப்படும்படியாக அதான் வகை. வகையால் அவனி இறந்து அளந்தாய் பாதம் புகையால் நறுமலரால் முன்னே மிக வாய்ந்த அன்பாக்கி ஏத்தி அடிமைப்பட்டேன் உனக்கு. பெருமாளுக்கு சாம்பிராணி போடணும் போல இருக்கு, நம்ம போடுறதே இல்லை இந்த காலத்தில் விட்டோம். நம்ம புகையால் ஊதுவத்தி கொளுத்துறோம். புகையால் நறுமலரால் முன்னே, பெருமாளுக்கு முன்னாடி இதெல்லாம் வைக்கணும் போல இருக்கு. முன்னே மிக வாய்ந்த அன்பாக்கி, மிக வாய்ந்தன்னா பொருந்தி அன்பு, மனசு அங்கங்கே இல்லை, பெருமாள் மேலே மிக வாய்ந்த ரொம்ப ஈடுபாடுடன் வேறு எண்ணம் இல்லாமல் மிக வாய்ந்த அன்பாக்கி ஏத்தி அடிமைப்பட்டேன் உனக்கு. எதனால்? என் பாக்கியத்தால் இனி இனிமேலேருந்து நான் எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இது நாள் வரல எப்படி இருந்தோ தெரியல, நமக்கு இது ஆரம்பமாக இருக்கட்டும். புரிஞ்சுட்டாடா? ஒன்றும் கஷ்டம் இல்லை. வகையால் அவனி இறந்து அளந்தாய் பாதம் புகையால் நறுமலரால் முன்னே மிக வாய்ந்த அன்பாக்கி ஏத்தி அடிமைப்பட்டேன் உனக்கு என் பாக்கியத்தால் இனி. இனி என் பாக்கியத்தால் உனக்கு அடிமைப்பட்டேன். வகையால் அப்படின்னா உபாயத்தால் கூட இருக்கா. வகை முதல்ல வகையால் இருக்கு பாருங்க, ஒரு உபாயத்தினாலே அவனோட அவனின இந்த உலகத்தை இறந்து அளந்தாய் பாதம். பெருமாள்கிட்ட பெருமாளுக்கு கூட அவர் பண்ணலை போல இருக்கு, இந்த பாதத்துக்கு தான் எல்லாம் செய்கிறார் போல.
நம்மளும் அந்த பாதத்தை ஃபோக்கஸ்டாக இருக்கும். அடுத்தது இனிதே இனிது என்பர் காமம் அதனிலும் மாற்ற இனிதென்பர் தண்ணீரும் எந்தாய் இனிதன்று காமநீர் வேளாது நின் பெருமை வேட்பரால் சேம நீராகும் சிறிது. இனிதென்பர் காமம், காமம் இனிது என்று சொல்வார்கள். காமம்னா ஆசைப்படுறது. நம்ம இந்த ஆசையினால்தான் நம்ம நிறைய காரியம் பண்ணணும். நீங்கள் இங்கே வந்து உட்காண்டிருக்கிறதுக்கு கூட காரணம் காமம் தான். புரியுது? பெருமாளை பேரை கேட்கணுங்கிற காமம் தான் இங்கே வந்து. அதெல்லாம் காமம் இனிதென்பர் இனிது என்பர் காமம் அதனிலும் மாற்ற இனிதென்பர் தண்ணீரும் எந்தாய். தண்ணீர் இதை விட இனிதான் அப்படின்னா அவ பிரிவார்த்தம் என்ன பண்ணியிருக்கா, இந்திரியார்த்தங்களில் தண்ணீர் பெரிதும் இனிது என்பர். தாகம் எடுக்கிற போது தான் தெரியும் தண்ணீரோட அருமை. கொஞ்சம் நேரம் சாதாரணமாக தெரியாது நமக்கு. அப்போ தண்ணீரை தவிர்த்து வேறு எதுவும் சப்ஸ்டியூட்டே கிடையாது. அதனால் இந்த ப இந்த இந்திரியங்களுக்கு இந்திரியங்களுக்கு இனிமையான விஷயங்களில் முக்கியமானது தண்ணீர்னு புரிஞ்சுக்கணும். அதனால தான் இப்படி இருக்கார். மற் அதிலும் மாற்ற அதை அதை காட்டிலும் இனிது என்பர் தண்ணீரும் எந்தாய் என்று பெருமாள்கிட்ட சொல்கிறார். இனிதென்று காமநீர் வேளாது நின் பெருமை வேட்பரேல். இந்த காமம், இந்த ஆசை, நீர், இந்த தீர்த்தம் இதை வச்சுக்கோங்க. இதன் மேலே இதன் மீது காம நீர் வேளாது. சாதாரண அர்த்தம் இந்த உலக விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட் காமிக்காம உலக விஷயங்களில் காமம் கொள்ளாதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். காம நீர் வேளாது நின் பெருமை கேட்பரேல், உன்னுடைய பெருமையை கேட்பாரே ஆனால் சேம நீராகும் சிறிது. இந்த நீராகும்னா சேமம் நீராகும், சேமம் கிட்டும். புரிஞ்சுல? சேமம் சிறி சிறிதுன்னு என்ன அர்த்தம்னா கொஞ்ச நாள் கூட யோசனை பண்ணால் போதும். சிறிது வேட்பரேல், புரிஞ்சுதா? உன்னுடைய பெருமையை சிறிது வேட்பரேல் சேம நீராகும் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப எல்லாம் ரொம்ப நேரம்லாம் உட்காந்துருக்க வேண்டாம் பெருமாளை பற்றி. ஒரு செகண்டு நினச்சா கூட போதும், சேம நீராகும். நீராகும்னா இந்த இடத்துல சேமம் கிட்டும். சேமம்னு உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? யோகக்ஷேமம் வகாம்யகம் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறார். யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய தேவையான பொருள்கள் நமக்கு கிட்டுதல், நமக்கு அருகில் இருத்தல், நம்முடைய பயன்பாட்டுக்கு தயாராக இருக்குது, எப்பயும் யூஸ் பண்ணியிருக்க போதில். சேமம் அவற்றை பயன்படுத்தக்கூடிய நிலையில் நாம் இருப்பது, அவைகள் இருப்பது. புரியுதா? கேமரா இருக்குது, செல் இருக்குது, அதுக்கு சார்ஜ் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அதுதான் சேமம். அது பயன்படுத்தக்கூடிய நிலையில் நாமும் இருக்கணும், அந்த பொருளும் இருக்கணும். அப் அதான் சேமம். புரியுதா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ரொம்ப குறைச்ச சாமானை வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நிறைய சாமானை வச்சு வீட்டில் போய் பாருங்க, நிறைய சாமான் பயனிலே இல்லாமல் இருக்கும். புரிஞ்சுங்களா? அதெல்லாம் சேமம் இல்லை. அதனால் என் என் பொண்ணு அமெரிக்காலேருந்து வந்தால் அவள் வீட்டில் என்ன குப்பை இருக்கோ என்னமோ தெரியாது. எங்கள் வீட்டு குப்பையெல்லாம் அந்த என் பொண்ணுக்கு தான் தெரியும். குப்பை எடுத்து டபால் டபாலெல்லாம் தூக்கி போட்டு யாரையோ கூட்டு கொடுத்துரும். புரிஞ்சுங்களா? அது போன அப்புறம் அது இல்லை இது இல்லை நாம் சரி நாம் அது அவ என்னோடய பொண்ணோட ஃபிலாசபி எனக்கு பிடிக்கும், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண முடியல. எந்த பொருளை நாம் மூணு மாதத்திற்கு மேல் பயன்படுத்தாமல் இருக்கிறோமோ அந்த பொருள் நமக்கு தேவையில்லை. புரியுதுங்களா? அது தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுதான் அதான் க்ஷேமம். அதுக்காகத்தான் அந்த சேம நீராகும். இனி சே சிறிது கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கலாமா? இனிதென்பர் காமம் அதனிலும் மாற்ற இனிதென்பர் தண்ணீரும் என்பர் என்
இனிதென்று காமநீர்
வேளாது நின் பெருமை வேட்பரேல் சேம நீராகும் சிறிது. இப்போ முப்பத்தஞ்சு பாசனம் ஆச்சு. இதான் நிறுத்திக்கலாமா இன்னைக்கு? அதுதான் பத்திரம் ஆயிட்டா?
இது இருக்கு, அப்படியே ஃபுல்லாக படிக்கணும்ல ஒரு வாட்டி.
ஆ
இந்த பொண்ணு சொல் முதலேருந்து ஃபுல்லாக அந்த முப்பத்தஞ்சு வரைக்கும் படிச்சுட்டு மங்களம் சொல்லிட்டு.
ஆ அச்சா ஆச்சா சேர்ந்து படிக்கலாங்கிறான் அந்த பொண்ணு. கரெக்டு தான். பதினஞ்சு பாசுரம் பார்த்துருக்கோம் இன்றைக்கி. நல்லா அந்த பொண்ணு நல்ல ஸ்டூடெண்ட் இல்லை, நல்ல டீச்சர். நம்ம இருபத்தோராவது பாசுரத்துலேருந்து பார்த்தோம் சுவாமி இன்னைக்கு. இருபத்தோரு பா இருபத்தோராவது பாசுரம் ஆரம்பிக்கலாமா? தாம் உளரே தம் உள்ளும் உள்ளுளதே தாமரையின் பூ உளதே ஏத்தும் பொழுதுண்டே வாமன் திருமருவு தாழ்மருவு சென்னியரே செம்பே அருநகரம் சேர்வரிது அரியது எளிதாகும் ஆற்றலால் மாற்றி பெருக முயல்வாரை பெற்றால் கரியதோர் வெங்கோட்டு மால் யானை வென்றி முடித்ததன்றே தன்கோட்டு மாமலராள் தாழ்ந்து தாழ்ந்து வரங்கொண்டு தக்க வகைகளால் வாழ்ந்து கழிவாரை வாழ்விக்கும் தாழ்ந்த விளங்கனிக்கு கன்றெறிந்து வேற்றுருவாய் ஞாலம் அணிந்து அடிக்கு. நூதனம் படிக்கலாமா இந்த பாசுரத்தை? தாழ்ந்து வரங்கொண்டு தக்க வகைகளால் வாழ்ந்து வழிவாரை வாழ்விக்கும் தாழ்ந்த விளங்கனிக்கு கன்றறிந்து வேற்றுருவாய் ஞாலமணிந்து அடிக்கீழ் கொண்ட அவன் அவன் கண்டாய் நன்றஞ்சே ஆரருளும் கேடும் அவன் கண்டாய் ஐம்புலனாய் நின்றான் அவன் கண்டாய் காற்று தீ நீர்வான் கருவறை மண் காரோத சீற்றத்தீ யாவானும் சென்றது இலங்கை மேல் செவ்வே தன் சீற்றத்தால் கொன்றது இராவணனை கூறுங்கால் நின்றதுவும் வேயோங்கு தன் சாரல் வேங்கடமே விண்டவருதம் வாயோங்கு தொல் புகழான் வந்து வந்தித்து அவனை வழி நின்ற ஐம்பூதம் ஐந்தும் அகத்தடக்கி ஆர்வமாய் உந்திப்படியமரர் வேலையான் பண்டு அமரர்க்கு இந்த படியமரர் வாழும் பதி பதியமைந்து நாடி பருத்தெழுந்த சிந்தை மதி உறிஞ்சி வான்முகடு நோக்கி கதிமிகுத்து அங்கோல் தேடினான்
கொழுந்ததே
போன்றதே மால் தேடி ஓடும் மனம். நூதனம் படிக்கலாமா? பதியமைந்து நாடி பருத்தெழுந்த சிந்தை மதி உறிஞ்சி வான் முகடு நோக்கி கதி மிகுத்து அங்கோல் தேடி ஓடும் கொழுந்ததே போன்றதே மால் தேடி ஓடும் மனம். மனத்துள்ளான் வெங்கடத்தான் மாகடலான் மற்றும் நினைப்பரிய நீள் அரங்கத்துள்ளான் எனைப் பலரும் தேவாதி தேவன் எனப்படுவான். முன்னொரு நாள் மாவாய் பிளந்த மகன் மகனாகக் கொண்டெடுத்தாள் மாண்பாய கொங்கை அகன்னார உம்பன் என்று உண்டு மகனைத்தாய் தேராத வண்டம் திருத்தினாய் தென்னிலங்கை நீராக எய்தழித்தாய் நீ நீ என்று உலகளந்தாய் நீண்ட திருமாலே நீ என்று உலகிடந்தாய் என்பரால் நீ அன்று காரோதம் முன்கடைந்து பின்னடத்தாய் மாகடலை பேரோதமேனி பிரான் பிரான் என்று நாளும் பெரும் புணவி என்றும் புராணர் செழும் போது கொண்டு வராகத்து அணி உருவன் பாதம் பணியும் அவர் கண்டீர் மணி உருவம் காண்பார் மகிழ்ந்து. மகிழ்ந்தது சிந்தை திருமாலே மற்றும் மகிழ்ந்தது உன் பாதமே போற்றி. மகிழ்ந்தது அழலாழி சங்கம் அவை பாடி ஆடும் பொழிலாகம் சூழ்ந்து துணிந்து துணிந்தது சிந்தை துழாயலங்கல் அங்கம் அணிந்தவன் பேர் உள்ளத்து பல்கால் பணிந்ததுவும் வேய் பிறங்கு சாரல் பிறன் வேங்கடவனையே வாய் திறங்கள் சொல்லும் வகை வகையால் அவன் இறந்தளந்தாய் பாதம்.
நறுமல முன்னே மிக வாய்ந்த அன்பாக்கியேத்தி அடிமைப்பட்டேன் உனக்கு என் பாக்கியத்தால் இனி இனிதன்பர் காமம்
அதனிலும் மாற்ற இனிதன்பர் தண்ணீரும் எந்தாய்
இனிதன்று காமம்
நீர் வேளாது நின் பெருமை வேட்பரேல் சேம நீராகும் சிறிது.
யோசனை படிக்கலாமா? இனிதன்பர் காமம் அதனிலும் மாற்ற இனிதன்பர் தண்ணீருமெந்தாய் இனிதன்று காமவேள் என் பெருமை வேட்பரேல் செம நீராகும் சிறிது. இந்த கடைசி ரெண்டாவது லைனில் ஒரு இனிதென்றுன்னு இருக்கு பாருங்க. அந்த இனிதன்று அது பெருமாளை வேட்பதற்கு இனிதென்று சிறிதே வேட்பரேல் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுதா? அந்த ஒரு இனிதென்று இதோட முடிச்சுக்கலாமா? பூதத்தாழ்வார் திருவடிகளே சரணம்.